என்ன குரோம்பேட்டை வந்துருச்சா?
பாதி வந்துருச்சு, இன்னும் பாதி வரல.
முழுசா அப்ப என்ன வரும்?
நீ தூங்கும் போது வரும், வரும்போது எழுப்புறையா. ஏன் அப்படி தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா ஒரு வேலையை செய்ய விட மாட்டீங்களே. இப்படி கையை போட்டு தூங்கு. இங்க போடுனா அங்கே போட்டா
என்ன நீங்க எங்க இறங்குறீங்க?
எந்த இடத்துல எடுக்கிறனோ அந்த இடத்துல இறங்கிருவேன்.
என்னது எடுக்கிறது இறங்குறது ஒண்ணுமே புரியலையே.
யோ, மெட்ராஸ்ல இருந்து உன்னோட பெரிய தொல்லையா போச்சே. பேசாம படியா. காணமே.
என்னண்ணே சௌக்கியமா? என்ன ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்கீங்க?
சப்போட்டா தலையன் இவன் தான் எடுத்திருப்பான். ஒண்ணு இல்ல, என் பக்கத்து வீட்டுல 16 வயசு பொண்ணு ஒண்ணு இருந்துச்சு. அதை நான் பார்த்து ரசிச்சு தொட்டு தடவி கல்யாணம் பண்றதுக்குள்ள ஏத்த வீட்டுக்காரன் அடிச்சுட்டு போயிட்டான்.
ஐயோ, உருவிட்டானுங்களே உருவிட்டானுங்களே, என்ன போட்டு உருவிட்டானுங்களே.
எதையா உருவனானுங்க?
சார், ஒரு பவுன் மோதிரத்தை உருவிட்டானுங்க சார்.
என்ன அது கலாட்டா? ஏன் அலற?
மோதிரத்தை உருவிட்டாங்க.
என்னது பட்டப்பகல்ல ஓடுற பஸ்ல, அதுவும் நான் இருக்கிறப்போ ஒருத்தன் எண்ணெய தடவி மோதிரத்தை திருடுறதாவது அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். பாசஞ்சர்ஸ் செக்அப் பண்ணும், எல்லாரும் கீழே இறங்க. நீயும் வாயா. கண்டக்டர் பஸ் நிறுத்து.
என்ன பங்காளி, வண்டி நின்னுருச்சு, போலீஸ் செக் பண்ண போறாங்க. அந்த ஏத்த வீட்டுக்காரரு பொண்ணை திருடினாரே, என்ன ஆச்சு?
அவருக்கு ரொம்ப இலகுன மனசு, சரிக்கு சரியா பங்கு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாரு.
அப்படி வா வழிக்கு.
என்னது?
என்ன விளக்கெண்ண.
என்னென்ன
போ.
சார், நான் இந்த ஸ்டாப்ல தான் இறங்கணும், சீக்கிரம் செக்அப் பண்ணிக்க.
இருங்க இருங்க. இது என்னது?
தீப்பெட்டி.
அப்படியா? போங்க போங்க.
எனக்கு அந்த இடத்துல தொட்டா கூச்சம் வரும். கரெக்டா செக் பண்றீங்க பாத்தீங்களா?
அப்படி சரி போங்க. ஒரு நிமிஷம் திரும்புங்க, வாயை திறங்க.
அதுல என்ன சார் இருக்க போது? நாக்கு தான் இருக்கும்.
அது சரி.
உங்களுக்கு அதானே இருக்கு.
வருஷாவா வருஷாவா.
ஏண்டா உன்னை போலீஸ்காரர் செக் பண்ணும் போது அந்த மோதிரத்தை எங்க வச்சிருந்த?
திருடுறது பெருசு இல்லைண்ணே, அதை மறைக்க தெரியணும், அதுதான் பெருசு. தொழில்ல நீ இன்னும் அப்ரண்டிஸ் தான், அதுக்கெல்லாம் பிராக்டிக்கல் மைண்ட் வேணும்.
பிராக்டிக்கலா? சரி சரி, வா வட்டி கடைக்கு போவோம்.
வட்டி கிடைக்கா? எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு.
ஆபீஸுக்கா?
ஆமா, ஒரு ஆபீஸ்ல அக்கௌண்டன்டா இருக்கேன்.
ஆபீஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு ஏன்டா எங்க தொழிலுக்கு இடைஞ்சலா இருக்கீங்க? அது சரி, மோதிரத்தை எங்கடா வச்சிருக்க? அடே என்னடா சூக்கால தூக்கி அமைக்கிற மரியாதை இல்லாம?
இதுல இருக்கனே, கால்ல சூக்குள்ள இருக்கனே.
எதுல? கால்ல விரல்ல இருக்கும். அப்படியா? எங்க பாக்கலாம்?
ஆஹா, டேய், நீ வயசுலதான் சின்ன ஆளுன்னு பார்த்தேன், மத்த எல்லாத்துலயுமே பெரிய ஆளுடா.
ஒத்துக்கிட்டா சரி.
அது சரி, மோதிரத்தை ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சுக்குவோம்.
அது எப்படி முடியும்?
நீ ஒரு வாரம் வச்சுக்க, நான் ஒரு வாரம் போட்டுக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு பணம் தான் வேணும்.
பணமா?
ஆமா, ஒரு பவன் என்ன விலை?
1600.
சேட்டுட்ட போனா
1400.
அதை பிரிச்சுக்கிட்டா
700 700.
700 கொடுத்துருங்க, மோதிரத்தை எடுத்துக்கங்க.
பணம் வேணுமா? 600 ரூபா தான் இருக்கு.
பரவாயில்ல, வச்சுக்கோங்க.
100 ரூபா மிச்சம். பைத்தியக்கார ஏமாந்துட்டான்.
அண்ணே, பைத்தியக்காரன் 600 ரூபாய் கொடுத்து ஏமாந்துட்டு போறான். எங்க போய் மாட்டிக்க போறானோ?
சரி சரி, இந்தா வச்சுக்க.
600 ரூபாய்க்கு 50 ரூபாய் கமிஷனா? அடுத்த வாட்டி கவனிச்சுக்கிறேன்.
அரே ஆறுமுகம், புரான் புரான் பூரான்
பூரானா?
கம் கம் சொல்றான் சேட்ஜி. உட்கார்றான். அரே ஆறுமுகம், நமக்கு கடைக்கே மேலே அடிக்க கடிக்க வரான் இல்லை,
அடிக்க கடிக்க வர்றான் இல்லையா?
டெய்லி வரான் இல்லைன்னு சொல்லுது சேட்ஜி.
கிடைக்கலையே, இப்பதான் கிடைச்சது, வர்றேன். இந்தாங்க இந்த மோதிரத்தை வச்சுக்கிட்டு பணம் தாங்க.
ராம் ராம் தர்றான் தர்றான்.
உரசியே பாதி எடுத்துருவீங்களே.
<laughs> என்ன ஆறுமுகம், சேட்ஜி பாக்குது
பாக்குது பாக்குது.
<laughs> கவரிங் மோதிரத்தை கொடுத்து சேட்ஜி ஏமாத்த பாக்குறான். ஆறுமுகம், நிம்பல் இங்கே உட்கார்றான், நம்பில் உள்ளாரே போய் பணம் குண்டாடுறான்.
குண்டாடுறான் குண்டாடுறான்.
<laughs> அரே பாயா, அரே பையா.
பாத்து.
Hello police station. நம்ம தாராசான் சேட்ஜி பேசுறான். நமஸ்தே. இங்கே நம்ம கடைக்கு மேலே ஒருத்தன் கவரிங் மோதிரம் கொடுத்து மோசம் செய்ய பாக்குறான். நிம்பல் உடனே புறப்பட்டு வர்றான். அச்சா.
யோ சேட்டு, எதுக்குயா போன் பண்ண?
நிம்பல் நம்மளே மாசம் செய்ய பாக்குறான், மோசம் செய்ய பாக்குறான்.
உன்ன மாசம் செய்ய பாக்குறேனா?
கவரிங் மோதிரத்தை கொடுத்து மோசம் செய்ய பாக்குறேன்.
கவரிங் மோதிரமா? என்னையவே ஏமாத்திட்டாங்களா? அதுக்காக தங்கமா இருந்தா வச்சுக்கிட்டு பணத்தை கொடு, இல்லைன்னா மோதிரத்தை கொடு. எதுக்குயா போலீஸ் போன் பண்ண? ஏன் பண்ண?
ராம்.
சேட்டு சேட்டு, எங்க அவசரமா மோதிரத்தை வச்சு பணம் வாங்கிட்டு போலான்னா ஆளை காணுமே.
நீதான் மோதிரம் அடகு வைக்க வந்த ஆளா?
ஆமா சார்.
ஆமா.
நமஸ்தே ஜி.
வணக்கம் சேட்டு.
இவன் தான் கவரிங் மோதிரத்தை கொடுத்து ஏமாத்த பார்த்தான்.
நானா?
போஜரி கேஸ்ல உள்ள தள்ளுறேன். எழுந்துடுறா எழுந்துடுறா,
சார் சார் சொல்றேன் சார்.
ஸ்டேஷன் மேலே கூட்டி போய் அடிங்கோ.
சொந்த மோதிரம் சார், அவசரமா போகணும் சார்.
நடடா, உன்ன லாகப்ல தள்ளுறேன்.
சார் கேளுங்க சார்.
ஷாபாஸ், இதுதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட். திருடனை விட்டுருவாங்க, நல்லவனை புடிச்சிட்டு போய் அடிப்பாங்க. அடி வாங்கட்டும், கிடைச்ச வரைக்கும் லாபம்.
ஏண்டா நேத்து ஆறுமுகத்தை தடவணுமே, அதே மாதிரி இன்னைக்கு எவனாவது கிடைச்சானா?
கிடைச்சான் ஒரு சாவுகிராக்கி.
ஏண்டா
வெறும் 35 பைசா தான் வச்சிருந்தான்.
மன்மதலீலையை வென்றார் உண்டோ நிம்மதி வதனமு நீர் விழியும் கண்டு என் மேல் உனக்கேனோ பராமுகம் மன்மதலீலையை வென்றார் உண்டோ.
அண்ணே அண்ணே, ஒரு 5 ரூபா காத்துல பறந்து போய் மரத்து மேல உட்காந்துக்கிருச்சு.
என்ன கண்ணா? மரத்து மேல உட்காந்துக்கிச்சா? அதுக்கு என்ன காலுகை முளைச்சு போச்சா?
நீங்க எப்படியாவது எடுத்து கொடுங்க, 10 ரூபா தரேன்.
5 ரூபாய் எடுத்து கொடுத்தா 10 ரூபா தரான. சரியான இழிச்சா பையன். 5 ரூபாய்க்கு 10 ரூபா தரேங்கிறான். இவனை விடவே கூடாது. இதோ பாரு, 10 ரூபாய் கட்டுப்படி ஆகாது, விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. பேசாம ஒரு 15 ரூபாய் கூட கஷ்டப்பட்டு ஏறி எடுத்தாரு.
இவ்வளவுதானே கொடுத்துற வாங்க. டேய் ஆளாக்கு இப்படி வாடா, அண்ணன் வளர்ந்துருக்காரு, எடுத்துருவாரு.
இது ரொம்ப அவசரம்.
போங்க அண்ணே. அண்ணே பாட்டை பாடிட்டு அப்புறம் எடுங்க, பாடுங்க.
என் மேல் உனக்கேனோ பராமுகம் மன்மதலீலையை வென்றார் உண்டோ என் மேல் உனக்கேனோ பராமுகம் என் மேல் உனக்கேனோ பராமுகம்.
ஆஹா ஆஹா, அண்ணன் என்னவா பாடுறாரு. ஓஹோ ஓஹோ.
என்ன இது பரிசு எந்த மாதிரி இருக்கு?
உங்கள்தான்.
எல்லா வரலும் ஒன்னா தான் இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு சேரணும்?
15 ரூபா.
அந்த 5 சேர்த்து வச்சுக்கோங்க.
ஊருக்கு இப்படி 4 இழிச்சா பையன் இருந்தா 4 மாசத்துல 4 பங்களா கட்டலாம், 4 காரு வாங்கலாம். ஐயோ ஐயோ ஐயோ, என் பணத்தை அடிச்சுட்டு போயிட்டாங்களே. அட பாவிங்களா. டேய்
உன்னை பார்த்து நான் தான் ஓடணும், என்ன பார்த்து நீ ஏன் ஓடுற?
அண்ணே, எனக்கு ஒரு விஷயமும் தெரியாதானே. கவரிங் மோதிரத்தை கொடுத்து தங்க மோதிரம் சொன்னது அந்த வெள்ளச்சாமி தானே.
வெள்ளச்சாமிக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
நான் அவரும் கூட்டுனே.
அப்படியா? ஏண்டா டேய், என்னையவே ஏமாத்த பாக்குறியா? எங்கடா அந்த வெள்ளச்சாமி?
அத வரானே.
ஏண்டா டேய் அவன டேய்.
டேய் ஓடாதடா, டேய் வெள்ளச்சாமி நில்றா, கொஞ்சம் மெதுவாச்சு ஓடுறா. டேய் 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 வெள்ளச்சாமி, டேய் ஓடாதடா, டேய் வெள்ளச்சாமி டேய்.
ஏன் ஓடிடுற?
போலீஸ்காரன் வீடுன்னு தெரியாம ஏறி குதிச்சு விட்டேன், அவன் விரட்ட ஆரம்பிச்சிட்டான். ஆமா நீ ஏன் ஓடியார?
அந்த ஆறுமுகம் என்ன பாத்துட்டான், நம்மளை கூட்டாளின்னு தெரிஞ்சுக்கிட்டான்.
எங்க ஓடியா ஒளிஞ்சுக்கிருவோம்.
வந்துட்டு இருக்கானே.
ஐயோ, அந்த ஆறுமுகம் பையன் வேட்டை நாய் மாதிரி தெருமுனையிலே நிக்கிறான். ஏனே அவனை ஏமாத்துறீங்க?
டேய், எதுலயுமே ஒரு புதுமையை புகுத்தணும்டா. பொதுமக்களை ஏமாத்துறது ரொம்ப சுலபம், திருடகிட்டே திருடணும். அதுலதான் ஒரு தில்லு இருக்கு. என்னுடைய கேரக்டரே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே.
கேரக்டரா? அவங்க கிட்ட சிக்குனா கேரக்டர் துண்டு போடுற மாதிரி போட்டுருவான்.
அதுக்கு முதல் கனெக்ஷன் மாத்தி கொடுத்துட்டா என்ன விரட்டுற போலீஸ்காரன் இப்படி வரான், ஒன்ன விரட்டின ஆறுமுகம் இப்படி வரான்.
எப்படி?
இப்ப பாரு வேடிக்கைய. ஐ லாண்ட்ரி தம்பி இங்க வா.
என்னையா? என்ன சார்?
உன்கிட்ட போலீஸ் ட்ரெஸ் இருக்கா?
இருக்கு சார், தேய்ச்சி வச்சிருக்கேன்.
ஒரு நாளைக்கு தேய்ச்ச எவ்வளவு கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு 20 ரூபா கிடைக்கும்.
டேய், உன்கிட்ட எவ்வளவு இருக்கு?
நீ கொடுத்த 50 ரூபாய் தானே இருக்கு.
எடுறாத, இந்தா இத வச்சுக்க.
எதுக்கு சார்?
இங்க வா.
அசத்திடுறேன்
கனெக்ஷனை கொடுத்துட்டேன்.
எங்க போயிட்டான் அவன்?
சார். நீங்க தேடுற ஆளு என்கிட்ட இருந்து போலீஸ் ஸ்டேஷன் புடுங்கி போட்டுட்டு தான் போறான். ஆமா சார்.
அப்படியா? என்னடே போலீஸ் ஸ்டேஷன் போட்டு போனா என்ன ஏமாத்தலான்னு பாக்குறியா?
எங்க அந்த வெள்ளச்சாமிய காணா? எங்க போயிருப்பா?
இங்க இருக்கியா? ஏண்டா போலீஸ் வேஷம் போட்டா என்ன ஏமாத்திரலான்னு பாக்குறியா? திரும்புடா.
நீ பிப்பாயிட்டு ஆறுமுகம் இல்ல?
ஆமா போலீஸ்.
யோ டீ கடைக்காரர, நல்லா ஸ்ட்ராங்கா ஆடோட ஒரு டீ கொடு.
என்ன பெருசு, ஊருக்கு புதுசா? பட்டணத்துக்கு பணத்தோட பலமா வந்திருக்க, பார்த்து உஷாராயிரு, இல்ல பேஜாராயிடுவ. பொல்லாத ஊர்ப்பா இது.
நாங்க ஒண்ணும் இழிச்சவா இல்லப்பா, ஏற்கனவே 2 கொலை பண்ணிட்டு வந்திருக்கேன்.
காத பார்த்தாவே தெரியுது.
யாருப்பா அது? நம்ம ஊரு கப்பக்கார பிள்ளைங்க மாதிரி தோன்றாம்பட்டி.
உங்களுக்கு எந்த ஊரு? தோன்றாம்பட்டியா? அதுக்கு பக்கத்துல நன்றாம்பட்டி.
ஆடங்க புராணா நம்ம ஊரு பிள்ளைங்களா நீங்க?
ஆமா, அது அப்புறம் சொல்றேன்.
இங்க எதுக்கு வந்தீங்க?
முதல்ல இந்த பண்ணை சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
அதான் பாசம், நம்ம ஊரு பாசம், பார்த்தா விட மாட்டானுங்க.
நீங்க சாப்பிடத்தான் வேணும். சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்கன்னா இத வாயில வைங்க.
பாடாப்பா. என்னடா இது, பண்ண வாங்கி கொடுத்தானுங்க, திருதுப்புன்னு ஓடுறானுங்க. ஐயோ
என்ன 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 என்ன
பணத்தை தூக்கிட்டு ஓடுறா, புடிங்க ஐயா.
இருயா, எவ்வளவு பணம்னு விலாவரியா கரெக்டா சொல்லி நான் கேஸ் புக் பண்ணணும்.
விவசாயத்துக்கு சாமான் வாங்க 2000 ரூபாய் பணம் கொண்டாந்து இருந்தேன், அதை திருடிக்கிட்டு ஓடுறானு ஐயா.
யோ, 100ல எவ்வளவு, 50ல எவ்வளவு, 20ல எவ்வளவு, 10ல எவ்வளவுன்னு கரெக்டா சொல்லி கேஸ் புக் பண்ணணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, பணத்தை தூக்கிட்டு ஓடுறாங்கிற நீ விலாவரி கேட்டுக்கிட்டு இருக்கிறியே.
யோ, 2000 ரூபாயா? பெரிய கேஸ், நம்ம வாழ்க்கையிலே கிடைக்காத கேஸ். நீ விசில ஊது, நீ இங்கேயே உக்காரு. ஆமா, அது என்ன?
ஒண்ணு இல்ல.
இரு இரு, நீ விசில ஊது, வாயா.
அப்பா, வந்த வழி வருமா?
ஆஹா, மயிலாப்பூர் தான் வரும்.
நாங்க கூப்பிடுற இடத்துக்கு வர மாட்டீங்களே.
சரி, கொஞ்ச நேரம் டீ சாப்பிட்டு வரேன்.
ஓ, என்ன நம்பி சைக்கிள் ரிக்ஷா விட்டுட்டு போறான் பாரு. எதை கலட்டலாம்? கலட்டுற மாதிரி எதுவுமே இல்லையே. எடுக்கிறதுக்குன்னு இது ஒண்ணுதான் இருக்கு.
அண்ணே, எவ்வளவு நேரம் ஓடுறது என்ன? பேசாம ரிக்ஷால போய்
என்னடா நீ? ஏப்பா ரிக்ஷா வருமா?
எங்க போகணும்?
சாக போறோம், கூட வரியா?
வர்றேன், கொல்லி வைக்கிறதுக்கு.
வருமா வராதா?
இடம் எங்க போகணும்னு சொன்னா தானே மிதிக்கிறதுக்கு வசதியா இருக்கும்.
ஏப்பா உன் கால் எங்க இஷ்டப்படுதோ அங்க மிதி.
சரி,
ஏறா சீக்கிரம் பாப்பா.
கொஞ்சம் இருங்க, செயின் கலண்டுக்கிருச்சு.
என்னையா போகும்போது செயின் கலருது அது கலருன்ட்டு பணம் என்னடா இருக்கு?
வீட்டுக்கு போய் நிக்கலானே.
வீட்டுக்கு போறதுக்குள்ள எண்ணிடுறேன்.
என்னது?
எலும்ப சீ பல்ல, செயின் பல்ல.
செயின் பல்லையா? என்னடா பளிச்சுட்டு இருக்கு? எங்கடா வாங்கின?
நீ கூட ஏமாந்துட்டு என்ன? முந்தா நாள் தான் மூர் மார்க்கெட்ல 3 ரூபாய் கொடுத்து வாங்கினேன்.
அடடே, அன்னைக்கு மோதிரத்தை கொடுத்து ஆறு முகத்தை ஏமாத்துறமே, அதே மாதிரி இன்னொரு இழிச்ச வாயம் கிடப்பான்னு நீ சொல்ற.
இழிச்ச வாயனா?
ஆமாண்ணே.
யோ, என்ன ஆடுற?
இல்ல இல்ல, பின்னால ரெண்டு வீலும் பெண்டா இருக்கு, நிமித்தணும்.
சீக்கிரம் நிமித்து.
நிமித்திடுறேன் நிமித்திடுறேன். இன்னைக்கு நிமித்துற நிமித்துல இனிமே நீங்க எவனையும் ஏமாத்த கூடாது. டேய்
பைய குடுறா. அண்ணா நிறைய பணம் இருக்குண்ணே.
இனிமே என் லைன்ல குறுக்க வந்தீங்க குறுக்கவே மிதிப்பேன்.
குறுக்க வரல, கூட வரலாமா?
என்னடா சொல்ற?
அண்ணா அரசியல்ல யாரா கூட்டம் சேர்ந்து சம்பாதிக்காங்களாமே, நம்மளும் கூட்டம் சேர்ந்து சம்பாதிப்போம்.
ஆமாண்ணே, நீங்க தான் தலைவர்.
ஏண்டா நாலு உத உதச்ச உடனே நான் தலைவனா?
நான் தொண்டேன். என்ன நம்ம சின்ன என்ன?
எனக்குன்னு ஒரு சின்ன இருக்கு, அது எல்லாத்துக்கும் தெரியும். வணக்கம்.
வணக்கம்.
யாருன்னே தெரியல, வணக்கம் சொல்றானுங்க. வணக்கம் வணக்கம்.
இது என்ன சார் பையில?
அவசியம் சொல்லணுமா? இதுல 15,000 ரூபாய் இருக்கு. என் தங்கச்சி நிச்சயதார்த்தத்துக்கு பேங்க்ல இருந்து கொண்டு போறேன்னு உங்ககிட்ட சொல்லிருவேனாக்கும். என்ன என்ன கேன பையன் நினைச்சுக்கிட்டீங்களா?
இது போதும், நீங்க கேனப்பயலா இல்லையான்னு தெரிஞ்சு போச்சு.
அண்ணா இவர் கேனே கிடையாது, கோணே. அது சரி, எங்களை ஞாபகம் இருக்கா?
இல்லையே.
என்ன சார் இது, தெரியாத கல்யாண வீட்டுல திருட்டுத்தனமா பூந்து ஓசிச்சோறு தின்னுட்டு தர்மடி வாங்குனீங்களே, அப்ப நாங்க தானே சார் உங்களை வந்து காப்பாத்தணும்.
கல்யாண வீடு, ஓசிச்சோறு, தர்மடி, என்னங்கடா குழப்புறீங்க?
பாத்தீங்களானே, அதுக்குள்ள மறந்துட்டாரு. இவர் நினைச்சா எங்க மாமன் ஞாபகம் தான் வருது.
யாரு தவளை மாதிரி நடப்பாரு அவரா?
அதே தவளவாயன் தான். அவர் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்போ மருந்த குளுக்காம கொடுத்து விட்டாரு. அப்புறம் ஞாபகம் வந்து குழந்தைய தலைகீழ தூக்கி குளுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
ஒன்னும் ஆகல, வாய் வழியே குடல் வந்துருச்சு. அதுல இருந்து எங்க அத்தை எங்க மாமாவுக்கு சோறே போடுறது இல்ல. அது மாதிரில இருக்கீங்க நீங்க.
நல்ல கதையா இருக்குதே.
உங்க மாமன் பரவாயில்லையே. எங்க சித்தப்பா பையன் சின்னசாமி ஒருத்தன் இருக்கான். அவன் ஞாபகம் மறதியில கவர்மெண்ட் வேலையே போயிருச்சே.
எப்படி?
பிடிசில டிரைவரு பஸ் எடுத்துட்டு ஸ்டாப்பிங் கொண்டாந்து நிறுத்தியிருக்கான். 5-6 பேசஞ்சர் இறங்கியிருக்காங்க. அதோட இவனும் இறங்கிட்டான்.
ஏன்?
அவனும் பேசஞ்சர் நினைச்சிட்டான். அவ்வளவு ஞாபகம் மறதி.
சரி சரி, சீக்கிரம் முடிங்க சார், பஸ் வந்துட போகுது.
இப்பதானே வெட்டி முடிச்சேன்.
என்ன வெட்டி முடிச்ச?
அது ஒண்ணும் இல்ல, நேற்றுக்கு பாதி முடி வெட்டினா இன்னைக்கு முழுசா வெட்டிட்டான். நீங்க போகும்போது ஒண்ணுமே இருக்காது.
என்னது
முடி
என்னது இவர் போயிட்டாரு?
முடிச்சிட்டாரு, போயிட்டாரு.
என்ன கணக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்குது.
அத நீங்க சொல்றீங்களா? டெய்லி வாங்க சார், இதே இடத்துல உட்காந்துருங்க, நாங்களும் வர்றோம்.
வேலை கட்ட பசங்க. அப்பாடா.
ஏண்டா யானை கலர்ல வெள்ளச்சாமி இருப்பானே, எங்கடா ஆளே காணா?
ஆமாண்ணே, நான் கூட பார்த்து அதோ வராரே, 100 ஆயுசு.
என்னது ஒரு காலை தூக்கி தூக்கி நடந்து வர்றான்? மூல வியாதியா?
இருந்தாலும் இருக்கும்.
என்னண்ணே?
எங்க இருந்து புடிச்சிட்டு வர்ற? யாரா அவன்?
எங்க அண்ணன் பையன்
உங்க குடும்பமே இப்படித்தானா? அதெல்லாம் முடி இப்படி இருக்கு, ஐயா ரெண்டு பயிர் மாதிரியே.
கோயிலுக்கு விட்டுருக்கு.
இவனையா? இவன் என்ன கோழியா கடாவா?
முடியண்ணே.
அதான பார்த்தேன். டேய், ஒரு இடத்துல சும்மா இருக்க மாட்டே.
சரிங்க,
முடிய பாரு, அப்படியே 5 வாரம் மடக்கிற மாதிரியே இருக்கு. அது சரி, என்ன ஒரு வாரமா ஆளையே காணா?
அதை என்ன கேக்குறீங்க?
சரி கேட்கல விடு.
கேளுங்க அண்ணே.
கேட்கலன்னா விட மாட்டான் போல் இருக்கு. சொல்லு.
எனக்கு என் பொண்டாட்டிக்கு பயங்கர தகராறு.
ராத்திரியிலேயே பகல்லையா?
பகல்ல தானே ஆத்திரத்துல உலக்க எடுத்து ஒரே அடி.
நீ அடிச்சிட்டியா அவளை?
இல்ல, அவதான் என்ன அடிச்சிட்டா.
நல்ல குடும்பம், உங்க குடும்பத்துல பொண்ணு எடுக்கணும்டா.
உலக்க எடுத்து அடிச்சதுல காலையில முறிஞ்சு போய் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். எங்க மாமா ஒரு ஞாபகம் மறதியா பெரிய ஆஸ்பத்திரியில சேர்க்கறதுக்கு பதிலா மாட்டு ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டாரு. அந்த டாக்டர் எங்க மாமா விட ஞாபகம் மறதி.
கிழிஞ்சது.
நான் எலும்பு வச்சு தச்சு விட்டாரு. அதுல இருந்து பாருங்க அண்ணே, ரோட்ல எந்த தந்தி கம்பத்தை பார்த்தாலும் கால கால தூக்க சொல்லுது. அது என்ன?
என்ன கேட்டா சேர்த்து விட்டது உன் மாமன் தானே, அவனை போய் கேடுறா. இனிமே மார்கழி மாசம் வந்தா இவன் கூட பழகவே கூடாது. என்னடா எலும்பு இப்பவே இந்த மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
என்ன ஏன்டா நாய் மாதிரி சொல்ற?
சித்தப்பா சித்தப்பா,
அவனுக்கு நான் எலும்பை தச்சு விட்டாங்களோ என்னமோ.
உன் தொழில் எனக்கு கத்துக் கொடு சித்தப்பா.
தொழிலா?
தொழில்னே.
நல்ல தமிழ்ரா, நாடு உருப்பிட்டுரும்.
அண்ணே, எப்படியாவது எங்க குலப்பெருமையை காப்பாத்துங்கண்ணே.
இது என்ன தெய்வீக தொழிலா?
என்னைக்கு இருந்தாலும் நீங்க தானே திறந்து வைக்கணும்.
திறந்து வைக்கிறதுக்கு அது என்ன டேமா? சரி போ, இந்த பாரு, ரோட்ல போய் நெல்லு, எவனாவது பேண்ட் போட்டு வருவான். பேண்ட்னு ஒண்ணு இருந்தா பாக்கெட்டுன்னு ஒண்ணு இருக்கும். கைய விட்டு பாரு, போகலையா உடனே பிளேடு எடுத்து நறுக்குன்னு ஒரு கீரல் பளிச்சுன்னு பழத்தை எடுத்துட்டு வந்துரு.
இந்தாங்க தலைவா.
ஆஹா, இந்தா, இதான் உன் முதலீடு. இதை வச்சு எப்படியாவது பொழைச்சுக்கோ.
சரிங்க பெரியப்பா.
என்ன பெரியப்பான்ட்டான்? என்னையும் அவன் குடும்பத்துல சேர்த்துட்டானா?
என்ன சார் இன்னைக்கு ஒரு கேஸ் கூட கிடைக்கல.
அதான் பாக்குறேன்.
டேய், போலீஸ்காரங்கிட்ட பிக் பாயிண்ட் அடிக்கிற நீ.
யோ, அவனை ஜீப்ல ஏத்தியா?
சார் சார் என்ன வந்து புதிக்காதீங்க சார். நீங்க சொல்லிக்கிட்ட கும்பல இருக்கு சார்.
எங்கடா?
உங்களா நட.
அங்க சார்.
போலீஸ்
யாரையா அவங்க?
பழைய கேடுங்க சார்.
நாங்க இங்க இருக்கிறது உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
நான் தான் சொன்னேன், எங்க சித்தப்பா எங்க பெரியப்பா எங்க மாமான்னு.
குடும்பமே வா.
இப்படி ஒரு பிள்ளை எங்க அண்ணன் பெத்ததுக்கு சும்மாவே இருக்கலாம். இதுங்க என்ன
ஏண்டா?
டேய், அடிக்காதீங்கடா, அவன் ஐ விட்னஸ்.
வாங்க.
உன்னை ஜெயில வச்சு.
வாங்க வாங்க வாங்க.